Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க, 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கங்க. 100 கிராம் அளவுக்கு சோயா சேர்த்துருக்கேன். அதில் வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. நல்லா தண்ணியில் ஊறி நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ சரியாக 3 நிமிஷம் ஆன பிறகு ஊற வச்ச சோயா எல்லாத்தையுமே தண்ணியிலேருந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. தண்ணீர் துளி கூட இல்லாத அளவுக்கு நல்லா அழுத்தி பிழிஞ்சிக்கங்க. இப்போ பிழிஞ்சு எடுத்த சோயா எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட ஒரு வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கங்க. மீதி பாதியை பொடிசாக கட் பண்ணி கடைசியாக சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதோட ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. தோலோடய சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம நல்லா பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே அரைப்பட்டுருக்கணும். அதில் இருக்க இப்போ அரைச்சி எடுத்ததை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதோட 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, 200 கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து சேர்த்துருக்க, கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இல்லை நீங்கள் மசிச்சு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டு ஒன்று சேர்த்து இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. 100 கிராம் சோயாவுக்கு 200 கிராம் அளவு உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இது கூடவே நிறுத்தி வச்சு பாதி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தில் பாதியை வெங்காயத்தை அரைச்சி சேர்த்தோம், பாதியை இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டையாக உருட்டி வடை மாதிரி தட்டிக்கங்க. கொஞ்சம் மெலிசாக தட்டிட்டு இப்போ இதில் சீஸ் இருந்ததுன்னா நடுவில் வச்சுக்கோங்க. சீஸை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி சீஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நீட்டாக சிலிண்டர் ஷேப்லேயும் உருட்டி எடுத்துக்கலாம். ரவுண்டாக பால் மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ இதை கோட் பண்ணி எடுக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இல்லாட்டி மைதா மாவு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் திக்காக கலந்துக்கோங்க. மாவு அப்போ தான் கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும், கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு திக்காக கலந்துக்கோங்க. இப்போ உருட்டி வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையும் இதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது மாதிரி நல்லா முழுகிற அளவுக்கு டிப் பண்ணி எடுத்து இதை அப்படியே சேமியாவில் போட்டு பெரட்டி எடுத்துக்கங்க. சேமியாவை நல்லா கையால் நுணுக்கி எடுத்துக்கங்க. அதில் போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கோட் பண்ணி எடுத்து இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுமோ அத்தனை சேர்த்துக்கங்க. இது மாதிரி சேமியாவில் கோட் பண்ணி எடுத்து பொரித்து எடுக்க பார்த்து பிரிஞ்சும் வராது. நல்ல மேலே கிறிஸ்பியாக முருவலாக இருக்கும். பாருங்கள், நான் 5 6ன்னு சேர்த்து பொரித்து எடுக்கிறேன். இப்போ ஒரு சைடு வெந்ததும் அப்படியே திருப்பி விடுங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும் உள்ளே வச்ச சீஸோட. இது மாதிரி எல்லா சைடுமே செவந்து பொன்னிறமானதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. அதிக டைம் எடுக்காது, உடனே செவந்துடும். இப்போ இதை அப்படியே எடுத்து சுட சுட பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். மீதமுள்ள இது இதே மாதிரியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாம். கடையில் போய் அதிக காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்காமல் நீங்களே ஈஸியாக செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், பார்த்ததுமே எடுத்து சாப்பிடுவாங்க. இதை டொமேட்டோ கெச்சப் இல்லை க்ரீன் சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.